ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை தை கிருத்திகை வழிபாடு. பணம் மற்றும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்கிற பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாட்கள் அப்படின்னா அது சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் இருக்கு. அதுலேயும் முக்கியமா தைப்பூசம் அப்படின்றது அதி உன்னதமான ஒரு நாள். நாளைக்கு கிருத்திகை வருகின்றது. இந்த தை மாதத்தில் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்கு. நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்கு தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பணம் நமக்கு இல்லைன்னா கூட முருகப்பெருமான் நமக்கு பணத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லோருக்குமே ஏற்படும். ஆனா அதை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது நிறைய பேரால அதை திரும்ப கொடுக்க முடியல, பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள். நாளைக்கு இந்த தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானுடைய அருளை பெற்று கடனை அடைக்கக்கூடிய வழியை எப்படி நம்ம செய்வது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் தான். இதனுடன் சேர்த்து நம்முடைய கர்ம வினைகளும் ஒரு காரணமா இருக்கும். கடன் பிரச்சனை மட்டும் இல்லாம சொந்த வீடு வாங்குறது, வீட்டை விற்கிறது, வம்பு வழக்குன்னு இந்த மாதிரி போறது எல்லாத்துக்குமே காரணம் செவ்வாய் பகவான். அதனால செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்லையும் நம்ம இந்த வழிபாட்டு முறையை பண்ணலாம். ஆனா கிருத்திகையோடு சேர்ந்து வருகின்ற நாட்கள் ரொம்ப விசேஷம். அதாவது நாளைக்கு தை மாதத்தில் வருகின்ற கிருத்திகை ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கியமா இது குருவார கிருத்திகையா வருது, ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ சிவப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல முருகப்பெருமானுடைய கையில் இருக்கின்ற வேலை வரைஞ்சுக்கோங்க. அதற்கு மேல நீங்க என்ன பண்ணணும்னா உடையாத ஏலக்காயை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய் போதும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா மடிச்சுக்கோங்க. இடது கையில வைத்து அதற்கு மேல உங்களுடைய வலது கையை வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா விநாயகர் பெருமான், குலதெய்வம், முருகப்பெருமான், நரசிம்மர் எல்லோரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமா கிருத்திகை அப்படின்றதுனால முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது, என்னை தேடி நாலாபுறமும் பணம் வந்து கொண்டே இருக்கு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகளை உச்சரிக்கலாம், மனசுல நினைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான்.
இது நேர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி மிகவும் முக்கியமானது நாளைக்கு வியாழக்கிழமை. அதனால குரு பகவானுக்கு உரிய ஒரு நாளுன்னு சொல்லலாம். இந்த பேப்பர்ல சிறிதளவு மஞ்சளும் முடிந்தால் போட்டுக்கோங்க, இல்லை அந்த பேப்பருக்கு மேல மஞ்சள் சிறிதளவு வச்சுக்கோங்க. அடுத்தது நாளைக்கு கொண்ட கடலை செய்து நெய்வேத்தியமா வைங்க உங்களுடைய பூஜை அறையில. அடுத்தது முக்கியமா சர்க்கரை பொங்கல், வெல்லம் கலந்து சர்க்கரை பொங்கலை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா வைக்கணும். இதை வச்சுட்டு தானமாக கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு இதை அக்கம் பக்கத்தினருக்கும் கொடுங்க. எச்சில் படாத உணவை காக்கைக்கு நீங்க வைக்கலாம். இந்த வேல் வரைந்த பேப்பரும் அந்த ஏலக்காயும் இருக்கு பாருங்க, அதை என்ன பண்ணுங்க, பணம் வைக்கின்ற இடத்துல எடுத்துட்டு போய் வச்சிருங்க. எந்த தவறும் கிடையாது. நாளைக்கு பணம் வைக்கிற இடத்துல நீங்க வைக்கும் பொழுது முருகப்பெருமான் உங்களுக்கு பரிபூர்ண அருளை பெற்று தருவார். மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிறிய அளவு பேப்பர்லயே நீங்க இதை வரைஞ்சுக்கிட்டு அந்த ஏலக்காவை உள்ள வச்சு மடிச்சிருங்க. அதற்கு மேல சிறிதளவு மஞ்சள் போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு வீண் செலவு ஏற்படுவதை தடுக்கும். ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு தாந்திரிக விஷயங்களும் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில தான் பண்றோம். இது நாளைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்றதுனால இதை நீங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எல்லா நேரங்கள்லையும் செய்யலாம். இரவு நேரத்துக்குள்ள செய்திருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம், உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு பரிகாரம்னே சொல்லலாங்க. இது முருகப்பெருமானை அருளையும் பெற்றுத்தரும். முக்கியமா செவ்வாய்க்கிழமைகள்லையும் நான் சொன்ன வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. தை கிருத்திகை முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமைகள்லையும் இதை பண்ணலாம். ஒரு மாதம் வரைக்கும் அந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இதற்கப்புறமா இந்த பேப்பரை வந்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல அப்படியே வைக்கிறதா இருந்தாலும் நல்லதுதான். இதை தொடர்ந்து நீங்க செய்து கொண்டே வாங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். கோவில்களில் விசேஷமான அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாமே நடக்கும். அதில் தவறாமல் கலந்துக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் செம்பருத்தி வைத்து வீட்டில் அலங்காரம் பண்ணுங்க. வாசனையான தூபங்களை போடுங்க. ஓம் சரவண பவ ஷட்கோண kolam போட்டு ஆறு தீபம் தவறாமல் ஏத்துங்க. நெய் தீபம் ஏத்துங்க. ஏன்னா கார்த்திகேயனுக்கு உகந்தது இந்த ஆறு தீபம். karthigai பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அதனால நாளைக்கு ஆறு தீபம் இந்த ஓம் சரவணபவ பிரணவ மந்திரத்து மேல வைத்து ஏற்றும் பொழுது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வேல் இருக்கின்ற இடத்தில் எல்லாமே உங்களுக்கு கெட்ட சக்திகள் அண்டாது, நல்ல ஆற்றலை பெற்றுத்தரும். நாளைக்கு முக்கியமா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், கந்த புராணம், கந்தர் கலிவெண்பா, இந்த மாதிரியான கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி பாடல்கள் எல்லாமே ஒலிக்கச் செய்யுங்கள். ஓம் சரவணபவ. அனைவரும் தவறாமல் ஓம் சரவணபவ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க.
இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.